உடம்புல கொழுப்பு, இந்த கொழுப்பு கரையறதுக்கு, கொழுப்பு வந்து நார்மல்சி கொண்டு வரதுக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் இருக்கா அப்படின்றத பற்றி தான். பொதுவாக இந்த கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொலஸ்ட்ரால் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிம்பாங்க. அதை பார்க்கும்போது ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்றது, எல்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னாலும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்குன்னாலும் இந்த ட்ரிங்க்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால், இல்லை நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி ஜென்ரலாக நாங்கள் வந்து உடம்புல கொழுப்பு குறையணும், கரைச்சிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரி, உங்கள் உடம்புல இருக்க தேங்கி கிடக்கிற அதிகப்படியான கொழுப்பை ரொம்ப ஈஸியாக வந்து கரைச்சி வெளியேற்றிடும் அப்படின்னா இது எவ்வளோ நாளுங்க எடுக்கணும் அப்படின்னா ஒரு தேர்ட்டி டேஸ் எடுங்க, நல்ல கொழுப்பு குறைஞ்சிடும். அதுக்கப்புறங்க வாரத்தில் ரெண்டு நாள் எடுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வணக்கம், நான் doctor Deepa Arulaalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, உடம்புல கொழுப்பு, இந்த கொழுப்பு கரையறதுக்கு, கொழுப்பு வந்து நார்மல்சி கொண்டு வரதுக்கு ஏதாவது ட்ரிங்க்ஸ் இருக்கா அப்படின்றத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கொழுப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொலஸ்ட்ரால் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் அப்படிம்பாங்க. அதை பார்க்கும்போது ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால் அப்படின்றது இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு அப்படிம்பாங்க. எல்டிஎல் கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பு அப்படிம்பாங்க. நாங்கள் அதெல்லாம் பார்க்கலைங்க, நாங்கள் உடம்பு வெயிட்டாக இருக்கோம், மொத்தமாக எங்களுக்கு கொழுப்பு உடம்புல இருக்க தேவையில்லாத ஃபேட் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு ஃபேட் பர்னர்ஸ் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கும் இந்த லிப்பிட் ப்ரொஃபைல் பார்த்து இந்த எல்டிஎல், ட்ரைகிளிசரைட்ஸ் எல்லாம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னாலும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருக்குன்னாலும் இந்த ட்ரிங்க்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால், இல்லை நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி ஜென்ரலாக நாங்கள் வந்து உடம்புல கொழுப்பு குறையணும், கரைச்சிக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பாருங்கள், நம்ம காலையில் டீ காஃபி குடிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த டீ காஃபி இப்போ டீ தான் குடிக்கிறீங்க அப்படின்னா சாதா டீக்கு பதில் இவ்வளோ துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. அந்த டீயில் இஞ்சி போட்டு நீங்கள் அந்த டீயை குடிக்கலாம். இப்போ நம்ம டீ தூள் போட்டு தண்ணி ஊற்றி அதில் வந்து பாருங்கள், வெறுமனே நம்ம குடிப்போம் இல்லைங்களா? இதில் வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா இவ்வளோ பெரிய இஞ்சி போட்டுக்கோங்க, ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க, இல்லை ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, இல்லை ஒரு டம்ளர் அப்படின்னா ஒரு ஏலக்காய், ரெண்டு பேருக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இவ்வளோ பெரிய இஞ்சி நல்லா நசுக்கி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. காலையில் அந்த டீ குடிங்க. இது நல்லா கொதிச்ச பின்னாடி பால் ஊற்றி டீ குடிக்கிறதா குடிங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாய் குடிப்பாங்க இல்லைங்களா, கட்டான் டீ, அந்த கட்டான் டீயும் பிளாக் டீ, அந்த மாதிரி பிளாக் டீயும் நீங்கள் அது குடிக்கலாம். காலையில் நீங்கள் இது குடிக்கும் போதே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்புகள் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். இது வந்து டீ குடிக்கிறவங்களுக்கு. நாங்கள் டீயே குடிக்க மாட்டோங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் இஞ்சி டீ, இந்த வெறும் இஞ்சி டீ அப்படின்றது பால், பால் எடுத்து அந்த பாலில் வந்து பாருங்கள் நல்ல இஞ்சி நசுக்கி போட்டு நல்ல கொதி வரணும். கொதி வரும்போதே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போடுவாங்க, ஒரு சிலர் ஒயிட் சுகர் போடுவாங்க. அதை வடிகட்டி குடிக்கணும் காலையில் ஃபஸ்ட் ட்ரிங்காக. இது நம்மளுக்கு வந்து பாருங்கள் டெய்லி டெய்லி ஏற்படக்கூடிய ஃபேட்டை, அக்யூமுலேட் ஆகக்கூடிய எக்ஸசிவ் ஃபேட்டை கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா. இஞ்சியில் வந்து எத்தனையோ மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. முக்கியமாக it's a best anti inflammatory அப்படிம்பாங்க, Z F K B அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ளமேட்ரி மீடியேட்டர்ஸ்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ணுது, இன்ஃப்ளமேஷன் வராமல் தடுக்குது அப்படிம்பாங்க. புரியுதுங்களா? ஆக இந்த இஞ்சி ரொம்பவே பெஸ்ட்டு உடம்புல இருக்க அதிகப்படியான கொழுப்பை குறைக்கிறதுக்கு. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம ஈவினிங் டைமில் ஒரு டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா? அந்த டீ காஃபி எங்களுக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி குடிங்க. குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா டீயில் வந்து அந்த சுக்கு போட்டுக்கணும். என்ன போடணும்? சுக்கு போடணும். இப்போ ஈவினிங் வந்து டீ குடிக்கும்போது நம்ம இஞ்சிக்கு பதில் காலையில் டீ தூள், தண்ணி, நம்ம வந்து பாருங்கள் ஏலக்காய், லவங்கம் போட்டோம் இல்லைங்களா? இப்போ அது எதுவுமே போட வேண்டாம். டீ தூள், தண்ணி, சுக்கு, நல்லா இவ்வளோ பெரிய துண்டு சுக்கு நல்லா நசுக்கி பொடியாக போட்டுக்கோங்க. இப்போ சுக்கு பொடியாகவும் விற்கிது, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது போட்டு அந்த டீ குடிக்கலாம். நாங்கள் டீ காஃபி குடிக்கிற ஹேபிட்டே இல்லை, அப்போ சுக்கு காப்பி போட்டு குடிக்கலாம். நீங்களாக வந்து பால் போட்டு இஞ்சிக்கு பதில் சுக்கு போட்டு அது நல்லா கொச்ச பின்னாடி சர்க்கரை இல்லைனா வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. இல்லைனா பனை வெல்லம் போடுறீங்கன்னா போடுங்க, போட்டு குடிங்க. இது வந்து ஈவினிங் எடுக்கணும். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு ட்ரிங்க் இருக்குது. என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பால். பாலில் ஒரு நாலு பூண்டு பல், ஓகேங்களா? சின்ன சின்ன பூண்டு பல்லுன்னா ஒரு நாலு, பெரிய பெரிய பூண்டு பல் அப்படின்னா ஒரு ரெண்டு போட்டு நல்லா நசுக்கி போட்டு அந்த பாலை கொதிக்கணும். அது நல்லா அரோமா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஆக்சுவலி அந்த பூண்டும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அந்த பூண்டை வடி கூட கட்டிக்கலாம். பூண்டு போட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து பாருங்கள் சுகரு இல்லை வெல்லம் இல்லை பனை வெல்லம் போட்டு அந்த மில்கை நைட்டு குடிக்கணும். இது உங்கள் உடம்புல இருக்க தேங்கி கிடக்கிற அதிகப்படியான கொழுப்பை ரொம்ப ஈஸியாக வந்து கரைச்சி வெளியேற்றிடும் அப்படின்னா. இது எவ்வளோ நாளுங்க எடுக்கணும் அப்படின்னு ஒரு தேர்ட்டி டேஸ் எடுங்க, நல்ல கொழுப்பு குறைஞ்சிடும். அதுக்கப்புறங்க வாரத்தில் ரெண்டு நாள் எடுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, நான் பயங்கர ஃபேட் அக்யூமுலேட் ஆயிருக்கு, எனக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லிபிட் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நான் பயங்கர மெடிசன் சாப்பிட்டும் கண்ட்ரோல் வர மாட்டேங்குது. இன்னொன்று நாளே வந்து பயங்கர ஆஜோ அனுபவமாக இருக்கேன், ரொம்ப வெயிட் இருக்கேன், கொழுப்பு நிறைய இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த நைட்டு பூண்டு பாலுக்கு பதில் இதை ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வந்து பட்டை அப்படின்னு கேளுங்க, சுருள் பட்டை ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. அந்த சன்ன லவங்க பட்டை அப்படிம்பாங்க, அது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. தனியா மல்லி விதை இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. சீரகம், ரசத்துக்கு போடுற சீரகம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. கருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா காய வச்சு தனித்தனியாக பவுட்ரு பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுடுங்க. ஒரு மூணு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கலந்து வச்சுடுங்க. இந்த மஞ்சத்தூள் வந்து பாருங்கள், it's a best preservative. அதுக்கும் மேலே வந்து மஞ்சள் இருக்க ஆன்டி இன்ஃபர்மேட்டிவ் ப்ராப்பர்ட்டிலாம் இருக்குது, நிறைய உடம்புக்கு நல்லது பண்ணும். நல்ல மஞ்சளை வாங்கி போட்டுக்கினா சரி, சரிங்களா? ஆர்கானிக் தான் இப்போ எல்லாம் விற்குது இல்லைங்களா, அந்த மாதிரி வாங்கி போட்டுக்கலாம். சரி, இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டெல்லாம் முடிச்சிடுறீங்க, டின்னர்லாம் முடிச்ச பின்னாடி இதை நைட்டு ஒரு டீஸ்பூன் பவுட்ரு எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு முக்கால் கிளாஸ் ஆன பின்னாடி அதை எடுத்து சூடாக குடிக்கணும். டீ காஃபி எப்படி குடிப்பீங்க அந்த மாதிரி சூடாக குடிக்கணும். குடிக்கும்போது பாருங்கள், உடம்புல தேவையில்லாத கொழுப்புகள் நல்லா குறையிறது உங்களுக்கே தெரியும். நம்ம ஒரு ப்ளவுஸ் போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்க, ப்ளவுஸ் ரொம்ப டைட்டாக இருக்குது, கையே ஏற மாட்டேங்குதுங்க ப்ளவுஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லெக்கிங்ஸ் போட்டிருக்கேன், லெக்கிங்ஸ் வந்து அப்படியே ஏ தொடைக்கு மேலே ஏற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி ப்ளவுஸு இந்த நெஞ்சு பகுதி ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, பிடிக்க மாட்டேங்குது, பட்டன் போட பிடிக்க மாட்டேங்குது. சுடிதாரு இதுக்கு மேலே இந்த வயிற்று கீழே இறங்க மாட்டேங்குது. இப்படியெல்லாம் நம்ம நிறைய சுடிதார்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, சுடிதாரு ப்ளவுஸ் இதெல்லாம் வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து பாருங்கள், இதை கண்டினியூஸாக ஒரு தேர்ட்டி டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்ட பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கை ப்ளவுஸ் ஏற முடியாத ப்ளவுஸ் அழகாக ஏறும், நெஞ்சு பிடிக்க முடியாத அழகாக பிடிக்கும், வயிறு வந்து அப்படியே ரொம்ப துருத்திட்டு இருக்கிறது வயிறு ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி தெரியும். அதுக்கும் மேலே வயிறு அண்டை போகாத ஒரு செல்வ ஒரு கம்மீஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா அழகாக போகும். இந்த டாப்ஸை வந்து குர்த்தாவாக அழகாக நீங்கள் போட முடியும். தொடை ரெண்டும் ஒன்று தொட ஒன்று உராயுதுங்க, தொடையில் நிறைய பல்க் இருக்கிறது அதுவும் குறையும். தே உடம்புல எங்கெங்கெல்லாம் அன்வான்டாக கொழுப்பு இருக்கோ அதெல்லாம் அழகாக குறையிறத பார்க்க முடியும் நம்மளால. கொஞ்சம் சூடாக குடிச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்கும் மேலே பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசிவ் ஃபேட் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா இன்சுலின் எதிர்ப்பு தன்மை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சேர்றதுக்கு ஒரு காரணம். இன்னொன்று நம்ம ஓவர் கேலரிஸ் டெய்லி எடுக்கிறதும் ஒரு காரணம். இல்லைங்க நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவேன், ஆனால் அந்த கம்மியான கேலரிஸே நம்ம டெய்லி பேர்ன் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. அப்போ நம்ம வந்து பாருங்கள், மூணு நேரமும் சாப்பிடும், சாப்பிடாம இருந்து வந்து பார்த்திங்கன்னா உடம்புல இருக்க கொழுப்பை குறைக்கக்கூடாது. அதே மாதிரி மாத்திரையினால் மட்டுமே எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்றத விட மாத்திரையும் சாப்பிடணும், கூட இந்த மாதிரி உணவு முறைகளும் ஃபாலோ பண்ணும்போது டாக்டரே அடுத்து உங்களுக்கு ப லிப்பிட் ப்ரொஃபைல் பார்ப்பாங்க, எல்லாமே நல்லா குறைஞ்சிட்டு இருப்போம், மாத்திரை கம்மி பண்ணலாம் அப்படின்னு டாக்டரே கம்மி பண்ணிடுவாங்க. இல்லைங்க வெறும் கொழுப்பு அப்படின்னாலும் உங்களுக்கு நீங்களே உங்களுக்கு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். தேவையில்லாத அன்வான்ட் இடத்துல நிறைய கொழுப்பு அக்யூமுலேட் ஆகி சதையாக தொங்குச்சுங்க, இப்போ நல்லா இருக்குது, பாடி வந்து ஃபிட்டிங் ஆகுது, நல்ல ஃபிட்டிங்காக இருக்குது, ஒரு எக்ஸசைஸ் பாடி மாதிரி தெரியுது, உடம்புல எங்கெங்கெல்லாம் தேவை தேவையில்லாத செதை இருந்துச்சோ அதெல்லாம் வந்து நார்மல்சி ஆகுது, எந்தெந்த இடத்துல செதை தேவையோ அந்தந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களாலே பார்க்க முடியும். இதுக்கும் மேலே எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய எண்ணெய் பதார்த்தம் சாப்பிட்றது வேண்டாம், நிறைய நான்வெஜ் சாப்பிட்றது வேண்டாம். சாப்பிடலாங்க, எவ்வளோ வேணால் சாப்பிடலாம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம உழைக்கணும். உழைப்பு இல்லை அப்படின் போது கொஞ்சம் மைல்டான உணவு அப்படின்றத எடுத்துக்கோங்க. சாப்பிடாம பட்டினி கிடக்கிறதும் ஒரு பெருத்த முட்டாள்தனம், ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு நேரமே நல்ல வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்ன எக்ஸசைஸ் செய்யுங்க. இல்லைங்க எங்களுக்கு எக்ஸசைஸே இல்லைன்னா நம்ம ஒர்க் ஸ்பாட்டில் வந்து நம்ம சும்மா உட்காந்துட்டே வேலை செய்யணும், சும்மா எந்திரிச்சு நிறைய தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஒரு வாக் போயிட்டு ஒரு யூரின் போயிட்டு வரலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சும்மா ஒரு நடமாடி பேசிட்டு வரலாம். அந்த மாதிரி நடமாட்டம் அப்படின்றது கொஞ்சம் வச்சுக்கோங்க. இதோட சேர்த்து இந்த மாதிரி சின்ன சின்ன வாழ்வியல் மாற்றங்கள், நம்ம லைஃப் ஸ்டைலில் கொஞ்சம் மாற்றங்களை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. இதுக்கு நம்ம பெருசாக கவலைப்படணும், பயப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.